ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்து தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே சத்துருக்களால் ஒடுக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் என்னை மறந்துட்டாரு, அதனால் சத்துரு தலைவிரித்து ஆடுகிறான் என்று சொல்லி கவலைப்படுறீங்களா? தாவீது கூட அப்படி சொல்லிட்டு ஒரு வார்த்தையை கருத்தாக சொன்னாருங்க. அந்த வார்த்தையை நம்ம எப்பொழுதும் சொல்லுகிறது மாத்திரமல்ல, செய்ய வேண்டும். என்ன அவர் கே சொல்கிறார் பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம். நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன்? ஏன் ஆண்டவரே என்னை மறந்தீங்க? என் சத்துருக்களால் நான் துன்பப்படுத்தப்படுகிறேன், என் பகஞ்சனால் வெக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், என் சத்துருக்கள் ரெகுலராக என்னை ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள், நாள்தோறும் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்கள், ஏன் ஆண்டவரே என்னை மறந்தீர் என்று சொன்னான். பிரியமானவர்களே, அந்த சூழ்நிலை தானே நீங்கள் இருக்கிறீங்க. சத்துருக்கள் பிசாசுடைய பிடியில் அகப்பட்டு பல விதத்திலே சோதனைக்கு உட்படத்தக்கதாய், ரட்சிக்கப்படுவனா, ரட்சிக்கப்பட்ட ரட்சிப்பை காத்துக்கொள்வேனா, இயேசு கிறிஸ்துக்காக வாழ்வேனா, இல்லை ஆண்டவரை விட்டு மறுதளிச்சிருவனா, இல்லை வழி விலகி போயிடுவனா, இல்லை மற்றவர்கள் என்னை வழி விலகி போ போக செய்து விடுவார்களா என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். ஒரே ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டுங்க. இவன் சொல்லிட்டு சொன்ன அடுத்த ஒரு காரியம் என்னன்னா, தன் ஆத்துமாவை பார்த்து சொல்றான், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் திகைக்கிறாய்? அவரை நோக்கி காத்திரு, காத்திரு. கடைசி வசனத்தில் அழகா சொல்லுகிறார், என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று சொல்லி. துதிச்சா மட்டும் போதுங்க, அது எத்தனை விதமான உன் விசுவாச வீரத்துக்கு, உன் விசுவாச தைரியத்துக்கு எத்தனை விதமான பொல்லாத காரியங்கள் எழும்பி வந்தாலும் பேசி கொண்டிருந்தாலும் அதை எல்லாவற்றையும் கர்த்தர் உடைப்பார். அதை எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து எறிவார். நீ துதிச்சு மட்டும் பாரு. ஆத்துமாவை பார்த்து சொல்ற, ஏன் கலங்குற, ஏன் திகைக்கிற, பயப்படாத, நான் இன்னும் துதிப்பேன் கர்த்தரை, இன்னும் நான் துதிப்பேன். துதிக்கிறதுல தாங்க இருக்குது சத்துருகள் விழுகிறது. நீ துதிக்கும் போது தான் உன் சத்துருக்கள் உன் விசுவாசத்தை கெடுக்கும்படியா வருகிற சத்துருக்களையா அழிக்க அது ஒரு பெரிய ஆயுதமா இருக்கும். துதிக்குங்க, நல்லா துதிங்க, தேவனை நோக்கி துதிச்சுக்கிட்டே இருங்க. துதிக்க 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 தடைகள் உடையும், கட்டுகள் உடையும், மாந்திரிக செய்வன கட்டுகள் உடையும், சுகம் உண்டாகும், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். சத்துருக்கள் விழுந்து போவார்கள், மரித்து போவார்கள் சத்துருக்கள். பயப்படாதிருங்க, தைரியமா துதிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உன்னை மறக்கவும் இல்லை, சத்துரு கையில் ஓ உன்னை ஒப்பு கொடுக்கவும் இல்லை. நீ துதிச்சா போதும், அதை எல்லாவற்றையும் கர்த்தர் தூக்கி எறிந்து விடுவார். செபிப்போமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்தவர்களால் ஆண்டவர் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை மறக்காதபடி இதுவரையில் நடத்தி வந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். சத்துருக்களை எங்களை ஒடுக்கினாலும் அந்த சத்துருக்களை ஆண்டவரை நாங்கள் ஒடுக்கத்தக்கதா, அவன் விழத்தக்கதா எங்களுக்கு ஒரு ஆண்டவரே ரகசியமான காரியத்தை ஆண்டவரே கற்றுக் கொடுத்திருக்க. நாங்கள் இன்னும் துதிப்போம் அப்பா, இன்னும் துதிப்போம். துதிக்க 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 தடைகளை உடைங்கப்பா, அற்புதத்தை செய்யுங்க. எங்கள் சத்துருக்கள் விழுகிறதை எங்கள் கண்கள் காணட்டும் சுவாமி. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. இவர்களையும் சத்துருக்களுக்கு மத்தியிலே துதிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஊழியத்துக்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக ஆண்டவரே, ஊழியக்கார குடும்பத்துக்கு விரோதமாக, சபையார் குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை கர்த்தர் மடிய செய்யும். இன்னும் நாங்கள் துதிப்போம் ஆண்டவரே. அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை செய்ய வைத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களை துதிக்கிற பாத்திரமா மாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.